பொது வேட்பாளர் என்பது எங்களுடைய இனத்தினுடைய ஒரு அடையாளம். அந்த பொது வேட்பாளரை தெரிவு செய்கின்ற உங்களுடைய உரிமையை நாங்கள் மதிக்கின்றோம். அதே நேரத்தில் அந்த இரண்டாவது வாக்கு சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு கொடுத்து,
நான் பொதுவாக ஆண் அரசியல்வாதிகளிடம் சொல்வது, உங்களுக்கு பெண்களை கூட்டிக் கொண்டு வாருங்கள். ஒரு பொது வைத்தியசாலைக்கு சென்று அந்த வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய பொது கழிவறையை நீங்கள் பயன்படுத்த அனுமதியுங்கள். இந்த இருபத்தைந்து வீத இடஒதுக்கீடு மூன்று கட்டம கட்டமைப்புகளிலும் வர வேண்டும். குறிப்பாக இளைஞர்களுக்கான அங்கீகாரம் வெறுமனே இந்த வேட்பு மனுக்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்குது, அது சட்டமாக்கப்பட வேண்டும். இந்த நாட்டுல என்ன சட்டம் இருக்கு, இந்த சட்டத்தை பற்றி யார் என்ன, நாங்க எப்படி வாழலாம் என்று கூட எங்களுக்கு இணையத்தில் இருக்கிறவங்க தான் சொல்றாங்க, வேற யாருமே சொல்லல. அது புலம்பெயர்ந்து ஒரு நாட்டுல இருக்கக்கூடியவர் அந்த நாட்டில வந்து
மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
பொது வேட்பாளர் என்பது எங்களுடைய இனத்தினுடைய ஒரு அடையாளம். அந்த பொது வேட்பாளரை தெரிவு செய்கின்ற உங்களுடைய உரிமையை நாங்கள் மதிக்கின்றோம், கௌரவப்படுத்துகின்றோம். அது உங்களுடைய ஒரு சர்வதேச ரீதியாக ஒரு இருப்பை காட்டுவதற்கான ஒரு முயற்சி என்றுதான் சொல்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த இரண்டாவது வாக்கு சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு கொடுத்து இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக நாட்டினுடைய மாற்றத்துக்காக ஒரு சிஸ்டம் சேஞ்சுக்காக நீங்கள் உங்களுடைய வாக்கை பயன்படுத்த வேண்டும் என்றதை என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு.
எங்களுடைய நாட்டில பெண்களுக்கான அரசியல் அங்கீகாரம் என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. இளைஞர்களுக்கு அங்கீகாரம், அதே நேரத்துல எங்களுடைய எல்ஜிபிடி கம்யூனிட்டிக்கான அங்கீகாரம், இது தவிர எங்களுடைய அரசியல் என்பது ஒரு வம்சாவளி ரீதியாக குறிப்பாக பெண்களை பொறுத்தவரையில் அனுதாப அலைகள் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு அரசியல் அங்கீகாரமாகத்தான் நான் பார்க்கின்றேன். அது காரணம், இந்த நாட்டுல வந்து அம்மா மகள் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா, சந்திரிகா அம்மையார் ரெண்டு பேருமே அதிஉயர் பதவிகள்ல ஜனாதிபதி பிரதமர் என்ற இரண்டு பதவிகள்ல ஒரே சந்தர்ப்பத்தில் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் நினைத்திருந்தால் தங்களுடைய சாப்பாட்டுறையில் கூட இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்க முடியும். ஆனால் அவர்கள் யாருமே அதை நினைக்கவில்லை. அதுக்கு காரணம் ஒன்று, அவர்களை ஆண் அரசியல்வாதிகள் நிர்வகித்திருக்கலாம், அல்லது அவர்களுடைய மனங்கள்ல அரசியல் துறைக்கு வரக்கூடிய பெண்கள் இந்த பல்கலைக்கழகத்தில் கல்வி பெற்றிருக்க வேண்டும், அல்லது சிறு வயது முதலே அரசியல் அனுபவம் கொண்டவர்களாக இருந்திருக்க வேண்டும், அல்லது ஒரு உயர்தர வாழ்க்கை முறையோடு வாழ்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம். இது ஆய்வுக்குரிய விடயம். என்னை பொறுத்தவரையில நான் தொடர்ந்து ஆய்வுகள் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்னுடைய நாட்டுல உள்ளூராட்சி சபைகள்ல ஒரு இருபத்தைந்து வீத இடஒதுக்கீடு கிடைச்சது. இது இந்த நாட்டுல கிடைச்ச ஒரு மிகப்பெரிய மாற்றமாக பார்க்கிறேன். ரெண்டாயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான பெண் அரசியல் தலைவர்கள் உள்ளூராட்சி சபைகளுக்குள்ள உள்நுழைகிறார்கள். ஆனால் அதற்கு பிறகு அந்த பெண்கள் ஒரு மாகாண சபை தேர்தலை சந்திக்க முடியாத ஒரு நிலைமை இன்றும் இருக்கிறது. அதே நேரத்தில் பாராளுமன்ற மட்டத்தில செல்ல முடியாதவர்களாக இருக்கிறார்கள். இந்த நாட்டில் ஐம்பத்தி ஒன்பது சதவீதத்துக்கும் அதிகமான பெண்கள் இருக்கிற நாட்டில் ஐந்து வீதம் கூட பாராளுமன்றத்துல பெண்கள் இல்லை.
சாதாரணமாக நாங்கள் பயணிக்கிற போக்குவரத்தில் இருந்து செல்கின்ற அலுவலகங்களாகட்டும் எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கிறது.
நாங்கள் அரசு அலுவலகங்களாகட்டும்
நான் பொதுவாக ஆண் அரசியல்வாதிகளிடம் சொல்வது, தனிப்பட்ட ரீதியாக நட்பு ரீதியாக பேசும்போது சொல்வேன், வாருங்கள், உங்களுக்கு பெண்களை கூட்டிக் கொண்டு வாருங்கள். ஒரு பொது வைத்தியசாலைக்கு சென்று அந்த வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய பொது கழிவறையை நீங்கள் பயன்படுத்த அனுமதியுங்கள். அப்படி நீங்கள் அனுமதிப்பீர்களாக இருந்தால் உங்களுடைய சிஸ்டம் சரியாக இருக்கிறது. அல்லது ஒரு பொது பஸ் ஸ்டாண்ட் அல்லது ஒரு பொது புகையிரத நிலையத்தில் இருக்கக்கூடிய பொது புகையிரத நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான மலசல கூட கட்டமைப்பை அவர்கள் பயன்படுத்துவார்களா? அப்படி பயன்படுத்துவார்களாக இருந்தால் இந்த நாட்டினுடைய சிஸ்டம் சரியாக இருக்கிறது. ஏனென்றால் சாதாரணமாக ஒரு பெண்களுக்கு பால் ஊட்டுவதற்கான அறைகள் இல்லை, அல்லது மலசல கூடங்களை ப பகிர்ந்து கொள்வதற்கான இடவசதிகள் இல்லை. இந்த இந்த பக்கத்தில் இருக்கும்போது இந்த சிஸ்டத்தை மாற்றுவது யார் என்று நாங்கள் யோசிக்கலாம். நீங்க தான் மாற்ற வேண்டும். இங்கால இருக்கக்கூடியவர்கள் மாற்றுவார்கள் என்று நாங்கள் நினைக்கும் போது பாராளுமன்றத்துல சட்டம் இயற்றுகின்ற இடம் என்று நாங்கள் யோசிக்கிறோம். ஆனால் பாராளுமன்றத்துல பேசப்படுகின்ற விடயங்கள் எங்களுக்கு நாளாந்தம் தேவைப்படுகின்ற விடயமாறு நான் யோசிப்பேன். எனக்கு தேவை, நான் இந்த நாட்டில் பிறந்திருக்கிறேன், ஒரு பிறப்பு அத்தாட்சி பத்திரம் கிடைச்சிருக்கு, நான் ஒரு பதினாறு வயதை கிடைக்க கடக்கும் போது எனக்கு ஒரு ஐடென்டி கார்டு தேவை, ஒரு G C O level A level தேவை, அதுக்கு பிறகு நான் ஒரு பட்டப்படிப்பு படிக்கணும், எனக்கு ஒரு உத்தியோகம் தேவை, இதுக்கு பிறகு எனக்கு ஒரு திருமண வாழ்க்கை, ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் என்று தான் ஒவ்வொருத்தரும் வாழினோம். ஆனால் அரசியல்வாதிகளுடைய குழந்தைகள் சர்வதேச ரீதியாக வெளிநாடுகளில் சிறந்த கல்வியை கற்கிறார்கள். ஆனால் எங்களுடைய குழந்தைகளுக்கு இங்கே இருக்கக்கூடிய கல்வி திட்டம் வந்து சரியான முறையில இருக்குதா? நாங்கள் ஒரு சர்வதேச ரீதியாக போட்டி போடக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பு பெறக்கூடிய வகையில எங்களுடைய எஜுகேஷன் சிஸ்டம் இருக்குதா? இல்லை. எந்த பிள்ளை ஒரு இன்டர்நேஷனல் டிகிரி பெற வேணும், ஆனா இங்கே இருக்கக்கூடிய மற்றவர்கள் வந்து அதை பெறக்கூடாதுன்னு நான் சொல்ல முடியாது. இங்க ரெண்டுமே இருக்க வேணும். சர்வதேச ரீதியாக கற்கக்கூடிய ஒரு பட்டப்படிப்பு முறையும் இருக்க வேண்டும், அதே நேரத்தில் இலவச கல்வியினுடைய தரம் உயர்த்தப்பட வேண்டும். இது எங்களுக்கு நியாயம் ஞாபகமா நியாயமா இருக்கிற ஒரு விஷயம் தானே. நான் சாதாரணமா, ஏன்னா நான் என்ன சொல்ல முடியாது இறக்குமதி என்று சொல்லி, ஏன்னா நான் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வரை யுத்தத்தை கடந்து இங்க பட்ட கஷ்டத்தை கடந்து தான் இந்த கையில போட்டுருக்கிற ஒற்றை காப்போட மாத்திரம் தான் தலைநகருக்கு இடம்பெயர்ந்தவர். எத்தனையோ பேர் புலம்பெயர் நாடுகள்ல இருந்து கூட எனக்கு சொல்லலாம். ஆனா நான் என்னுடைய நாட்டில் இருந்து கொண்டு என்னுடைய உரிமைக்காக, என்னுடைய இனத்தினுடைய உரிமைக்காகத்தான் நான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு வரும்போது பலர் சொன்னார்கள் இறக்குமதி அரசியல் என்று. இன்று வரை எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களை கொண்டு வந்து வைத்தியசாலைகளாகட்டும் கல்வி நிறுவனங்களாகட்டும் பல அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றேன். என்னுடைய ஆதரவு இம்முறை போட்டி போடக்கூடிய ஐக்கிய மக்கள் கூட்டணியுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தொலைபேசி சின்னத்துக்கு தான் நான் கொடுக்கிறேன். அதுக்கு காரணம் இலங்கையர்கள் இலங்கையர்களாக வாழ்வதற்கான ஒரு கட்டமைப்பு என்பது எங்களுடைய ஒரு கன்செப்டா இருக்குது. இது மாத்திரமல்லாமல் எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் இந்த இனத்தவர்கள் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமான ஒரு தேர்தல் விஞ்ஞாபனமாக வெளிவர இருக்கிறது. அது வெளிவரும் போது அந்த வித்தியாசம் தெரியும். ஆனா என்னுடைய கேள்வி, சட்டமாக்கப்பட்ட இந்த இருபத்தைந்து வீதம் வெறுமனே உள்ளூராட்சி சபைகள்ல மாத்திரம் இருக்கக்கூடாது, அது மாகாண சபையிலையும் பார்லிமெண்ட்லையும் கொண்டு வரப்பட வேண்டும். அதற்கு தொடர்ந்து போராட வேண்டும். இன்னொரு விஷயம் இருக்குது, இந்த தேர்தல் காலங்கள்ல பண வசதி கொண்ட அரசியல்வாதிகள் கோடிக்கணக்காக அரசியல்ல பணத்தை செலவழிக்கிறார்கள். செலவழித்து விட்டு அவர்கள் பெறுவது வெறுமனே இருபது மில்லியன் ரூபாய் மக்களுக்கான அபிவிருத்தி திட்டங்கள். இந்த விழிப்புணர்வு உங்களிடம் இருக்க வேண்டும். இருபது மில்லியன் வருடாந்தம் பெறுவதற்காக நாங்கள் ஏன் கோடிக்கணக்கான பணங்களை தேர்தலில் செலவிட வேண்டும்? எனவே இதற்காக ஒரு தேர்தல் பிரச்சார நிதிய சட்டம் ஒன்று இந்த நாட்டில் கொண்டு வரப்பட வேண்டும். இதற்காக நான் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றேன். என்னை பொறுத்தவரையிலே பெண்கள், இளைஞர்கள் எங்களுடைய அரசியல் அதிகம் பெற வேண்டும். ஏனென்றால் நாங்கள் உரிமை சார்ந்து பேசுகின்றோம், தமிழன் ஆள பிறந்த இனம் என்று சொல்கின்றோம். ஆனா இப்ப இன்று நான் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு போகும்போது பல இளைஞர்களுக்கு அரசியல்ல ஆர்வம் இல்லாத ஒரு நிலைமை இருக்கிறது. இந்த அரசியல்ல என்னத்தை நாங்க கண்டுட்டோம், என்ன மாற்றம் எங்களுக்கு கிடைக்கும், நாங்க தான் உழைக்க வேணும், நாங்க தான் சம்பாதிக்கணும், நாங்க தான் வாழ வேண்டும். ஆனால் இந்த அரசியல் மூலமாக என்னென்ன விடயங்களை நாங்க சாதித்துக் கொள்ளலாம் என்பது பலருக்கு தெரியாமல் இருக்கிறது. சட்டத்துல எங்களுடைய இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பில் என்ன இருக்குன்னு கூட பலருக்கு தெரியாது. அதன் ஒரு பிரகாரமாகத்தான் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், இந்த நாட்டில் இருக்கிற பத்தாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பாடசாலைகளுக்கும் இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பை தமிழ், ஆங்கில, சிங்கள மொழி மூலமான மும்மொழிகள்ல அந்தந்த பாடசாலைகளுக்கு கொடுக்கிற ஒரு திட்டத்தையும் நாங்க சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இந்த நாட்டுல என்ன சட்டம் இருக்கு, இந்த சட்டத்தை பற்றி யார் என்ன, நாங்க எப்படி வாழலாம் என்று கூட எங்களுக்கு இணையத்துல இருக்கிறவங்க தான் சொல்றாங்க, வேற யாருமே சொல்லல. அது புலம்பெயர்ந்து ஒரு நாட்டுல இருக்கக்கூடியவர் அந்த நாட்டில வந்து தந்த நாட்டு சட்டங்களை மிக அதிகமாக மதித்து கொண்டு இங்க இருக்கக்கூடியவர்களை இந்த சட்டத்தை வழி நடத்துறார். நான் இலங்கையன், இலங்கை சட்டத்துக்கு உட்பட்டவன், இலங்கை சட்டத்துக்கு உட்பட்டவளாக இருந்து கொண்டு என்னுடைய அரசியல் பயணத்தை நான் தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். என்னுடைய குழந்தைக்கு என்ன கிடைக்கிறதோ அது உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். நீங்க இங்க வந்திருக்கிறார்கள் எந்த கட்சி சார்ந்தவர்களாக இருக்கலாம், ஆனா நிச்சயமாக உங்களுடைய அரசியல் அனுபவம் தொடர்ந்து இருக்க வேண்டும், அரசியல் பிரவேசம் இருக்க வேண்டும். இந்த மாற்றத்துக்காக நீங்க போராட வேண்டும். ஏன்னா அறகல சம்பந்தமாக இங்கு பேசும்போது அதே அறகல போராட்ட காலத்துல மக்களுடைய பொருளாதார கட்டுப்பாடுகளுக்கு எதிராக குரல் கொடுத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டு தற்போதும் பிணையில் இருக்கிறேன். செப்டம்பர் ஆறாம் தேதி அடுத்த விசாரணை எங்களுக்கு இருக்கிறது. இந்த பிரச்சார காலப்பகுதியிலும் அதை சென்று நாங்கள் நீதிமன்றத்தை மதிப்பில் எடுத்து அந்த விசாரணைகளுக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டும். எனவே நாங்கள் நீதிமன்றத்தின் ஊடாக குற்றவாளிகளாக எங்களுக்கு விசாரணை நடத்துவது என்பது நாங்கள் கடத்தல் செய்தல்ல, அல்லது லஞ்சம் பெற்றல்ல, அல்லது மக்களுடைய பணத்தை சூறையாடியவர்கள் உயர் நீதிமன்றத்தால் குற்றவாளிகளாக இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு பொறுப்பு கூறப்பட்டவர்கள் சுதந்திரமாக வெளியிலே நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள்.
எனவே இந்த மாற்றம் என்பது இளைஞர்களிடமிருந்து வர வேண்டும். மிக மிக முக்கியமான ஒரு விடயம். இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு அழுத்தங்களை கொடுங்கள். இந்த இருபத்தைந்து வீத இடஒதுக்கீடு மூன்று கட்டம கட்டமைப்புகளிலும் வர வேண்டும். குறிப்பாக இளைஞர்களுக்கான அங்கீகாரம் வெறுமனே இந்த வேட்பு மனுக்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்குது, அது சட்டமாக்கப்பட வேண்டும். இந்த இவ்வாறான பல கொள்கைகளை முன்வைத்து எங்களோடு இருக்கக்கூடிய தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர், ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு என்னுடைய ஆதரவை கொடுத்திருக்கின்றேன். இதற்கு மேலதிகமாக ஒரு கலாச்சார ரீதியாக மொழி ரீதியாக கட்டுப்பட்ட ஒரு மத்தியதர குடும்பத்திலிருந்து அரசியலுக்கு வந்த எனக்கு இவ்வளவு உயர் பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார் என்று நான் ஒரு மத்தியதர பெண்ணாகத்தான் இருக்கின்றேன். எனவே உங்களுடைய அரசியல் பயணம் உங்களுக்கு பிடித்தமான கட்சியோடு நிச்சயமாக தொடர்ந்து செல்ல வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.